آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானிஹில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலகத் தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் சார்பாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இந்த நான்காவது தொடரிலே மலக்குமார்களை பற்றியான இன்னும் சில முக்கியமான தகவல்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதுல மூன்று விதமான சூழ்நிலைகள் மலக்குமார்களினுடைய இருப்புகள், அதாவது அவங்க எப்படி இருப்பாங்கங்கிற மாதிரியான சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர்ல பார்ப்போம். அல்லாஹ் தஆலா தன் திருமறை சொல்றான், وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا. இந்த மறுமை நாளுடைய விஷயங்கள் பற்றி எல்லாம் பேசும் பொழுது ஒரு ஆயத்து எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், உம்முடைய இறைவனும் அதே போன்று மலக்குமார்களும் வருவார்கள். எப்படி? அணி அணியாக வருவார்கள். எப்படி சொல்றான் அல்லாஹ்? வஜா ரப்புக, உம்முடைய இறைவனும் வருவான், மலக்குமார்களும் அணி அணியாக வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்துல ஏன் இந்த வசனத்தை நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா, மலக்குமார்களினுடைய கண்ணியத்தை பாருங்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹும் வர்றான், அவர்களும் வருகிறார்கள். அப்போ அல்லாஹ்வோடு இணைந்து அல்லாஹு தஆலா இந்த இடத்துல குறிப்பிடுவதே மிகப்பெரிய அந்தஸ்து தான். மலக்குமார்களை கொண்டுதான் அனைத்து சூழ்நிலைகளும் இருக்கும் என்பதனை இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப மலக்குமார்கள் அணி அணியாக வருவார்கள். அது மட்டும் இல்ல, அந்த சமயத்தில் அல்லாஹும் வருவான் அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நம்ம அவருடைய கண்ணியத்தை மேன்மைப்படுத்தியிருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹு தஆலா இன்னொரு வசனத்தை குறிப்பிடும் போது, يَوْمَ يَقُومُ الرُّوحُ وَالْمَلَائِكَةُ صَفًّا لَا يَتَكَلَّمُونَ إِلَّا مَنْ أَذِنَ لَهُ الرَّحْمَنُ وَقَالَ صَوَابًا. இது எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்தை இடம் இடம்பெறுது. யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகா, ஜிப்ரீலும் வானவர்களும் அணி அணியாக நிற்கும் அந்த நாள்ல எவருமே அல்லாஹ்வுக்கு முன்னாடி என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க, பேச பயப்படுவாங்க. சரியா, பேசுறதுக்கு சக்தி பெற மாட்டாங்க. அப்போ அந்த சமயத்துல ரஹ்மானாகிய அல்லாஹ் எவருக்கு அனுமதி அளிக்கிறானோ அவங்க மட்டும்தான் பேச முடியும். அல்லாஹ் பேசு என்று சொன்னால் அவங்க பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்களை இந்த வசனத்துல அல்லாஹ் கவனிங்க, ரூஹ் அப்படின்னு சொல்லப்படுறது யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் பிரிச்சு காட்டுறான். அப்போ அவங்களுக்கு இன்னும் சிறந்த கண்ணியங்களை நம்மளுக்கு என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இது எப்படி இந்த இடத்துல நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, முன்னால் சொன்ன அதே வசனத்தை போன்றுதான். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை மலக்குமார்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதனை நம்ம இங்க என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு வசனம் அதற்கு சாட்சி, சான்று பகரும் விதமாக இருக்கிறது. அது போல அல்லாஹ்வுடைய அரிசை சூழ்ந்திருப்பார்கள். அதையும் அல்லாஹ் தன் திருமலை சொல்றான். وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ மின் ஹவுலில் அர்ஷ். இந்த இடத்துல தன்னுடைய அரிசை அவர்கள் சூழ்ந்திருப்பார்கள் அப்படின்றது பார்க்க முடியுது.
அப்ப அல்லாஹ்வினுடைய அரிசை சூழ்ந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய அரிசை சூழ்ந்தவர்களாக இருப்பார்கள் என்ற இறைமுறை வசனத்தை நம்மால் இங்கே என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இந்த வசனம் முழுமையா சொல்றதாக இருந்தால் இது வந்து எப்படின்னு சொன்னா, தீர்ப்பளிக்கப்படுகிற அந்த சமயத்துல அவங்க அல்லாஹ்வுடைய அரிசை சூழ்ந்திருப்பார்கள். அந்த நேரத்துல நன்மை தீமைகள் எல்லாம் சரியான முறையில் விசாரிக்கப்பட்டு வழங்கப்படுகின்ற அந்த ஒரு தருணமாக அது இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் மறுமை நாளை பொறுத்தவரையில் அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا. இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லும் பொழுது, வானம் மேகங்களால் பிளக்கப்பட்டு அந்த நாளில் வானவர்கள் கூட்டம் கூட்டமாக இறங்குவார்கள். அப்போ வா வானவர்களுடைய மலக்குமார்களினுடைய மலக்குமார்களினுடைய செயல்பாடுகள் உலகம் முழுக்க இது போன்று வேறு ஏதும் என்னென்ன கோள் எல்லாம் இருக்குது, அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரம் எந்த அளவுக்கு பறந்து விரிந்திருக்கு, எல்லா இடங்கள்லையும் யாருடைய செயல்பாடுகள் இருக்கும், மலக்குமார்களினுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த உலகம் அழிவு சம்பந்தமானது, இந்த உலகம் அழிந்து பிறகு மீட்சி பெறும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ் திரும்ப இதை உயிர் கொடுத்து எல்லாரும் எழுப்பும் போதும் அந்த மலக்குமாருடைய பங்களிப்பு தான் இருக்கும் அப்படின்றதையும் இந்த வசனத்தின் மூலமா நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு செய்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல கூட தன்னோடு இணைந்து வருவதை பற்றி அதை சொல்றான்.
هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة.
நபியே நீங்க சொல்லுங்க, அதாவது இவ்வளவு தெளிவான வசனங்களையும் நிராகரிக்கின்ற அவர்கள் அல்லாஹும் மலக்குகளும் மேகத்தின் நிழல்களில் அவர்களிடம் வந்து அவர்களை அழித்து அப்படிங்கிற வசனங்கள் இடம்பெறுது. அவர்களுடைய வேலையை முடிப்பார்கள். அதை தவிர வேற எதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த நிறை நிராகரிப்பாளர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நேரடியா வந்து அவர்களை அழித்தொழித்து அதை த அது அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்களா, நேரடியாக வந்து அவங்களை அழிக்கணும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்களா. இந்த இடத்துல எப்படி சொல்றான் பாருங்க, அல்லாஹும் மலக்குமார்களும் ரெண்டையும் சேர்த்தா நாங்கள் வார்த்தையை பயன்படுத்துறான். சுப்ஹானல்லாஹ். அப்போ அல் மலக்குமார்களுடைய பிணைப்பு என்பது அல்லாஹுவோடு இணைந்து இருக்கக்கூடியது, அல்லாஹுவோடு ஒன்றிணைந்த ஒன்றாக இருக்கிறது.
அல்லாஹ் எந்த ஒரு காரியத்தை எப்படி எந்த நேரத்தில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது அதை அப்படியே அச்சு பிசகாமல் செய்து முடிப்பவர்கள் தான் மலக்குமார்கள். அவர்கள் அல்லாஹுவோடு இருப்பார்கள், அல்லாஹ் சொல்வதை செய்வார்கள் என்பதெல்லாம் இந்த இறைமறை வசனங்களின் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்ல, இந்த இதை பொறுத்தவரையில, இந்த செய்தியை பொறுத்தவரையில நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதை உள்வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மலக்குமார்கள் ஈமானினுடைய இரண்டாவது தூண் என்று சொல்லும் அளவுக்கு நாம் இந்த விடயங்களை பார்க்க வேண்டுமானால், அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கும் போது தான் அதில் நம்பிக்கை அதிகமாகும். அதுக்காக தான் நம்ம விஷயம் தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒரு தலைப்பாக எடுத்து பேசுறதுக்கு காரணம் என்ன? வெறுமனே மலக்குமார்கள் அவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, சில மூட நம்பிக்கையெல்லாம் வச்சு ஒரு நம்பிக்கை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மலக்குமார்கள் என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படியெல்லாம் இறைமறை வசனம் அவர்களை வர்ணிக்கிறது, எப்படியெல்லாம் அவருடைய நில நிலைகளை பற்றி எடுத்து சொல்கிறது என்பதை தான் இந்த அமர்வின் மூலமாக நாம் பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செயல்படுத்துவதற்கு எல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்பிக்கை கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் நான்குக்கான கேள்வி, உம்முடைய இறைவனும் வருவான், மலக்குமார்களும் அணி அணியாக வருவார்கள் என்ற இறைமறை வசனம் அத்தியாயம் என்ன? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
وليس سواك يمنحني هدى.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.